கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து போராட்டத்தை தட்டிட்டு இப்போ வந்து காசை வாங்கி திமுக காசை வாங்கிட்டு எந்த போராட்டமும் செய்யறதில்லைன்னு பிரச்சாரத்தில் சொல்லியிருக்காரு. நேற்று வந்து சுற்றுப்பயணத்தில் பேசியிருக்காரு எடப்பாடி.
எடப்பாடி கம்பராமாயணத்தை எழுதியவர் சேக்கிழார்னு சொன்னவர். கம்பராமாயணத்தை சேக்கிழார் எழுதினார் என்று உலகத்திலேயே ஒரு அபூர்வ பிறவிதான் இப்படி சொல்ல முடியும். அப்படிப்பட்ட அபூர்வமான மனிதர். அவர் அரசியலிலே விமர்சிக்க வேண்டும் என்பதற்காக கம்யூனிஸ்டுகளை வசைபாடுகிறார். அவர்கள் தியாகம் செய்தவர்கள், போராட்டங்களை கண்டவர்கள், உதிரம் சிந்தியவர்கள் கம்யூனிஸ்டுகள். அவர்கள் கொள்கைக்காக வாழ்வை அர்ப்பணிக்கக்கூடியவர்கள். ஆக காசு இருந்தால் தான் தேர்தல் வேலை நடக்கும் என்ற நிலை ஏற்பட்ட போது அதற்கு பக்கபலமாக இருந்து திமுக கழகம் நேரடியாக உதவி செய்திருக்கலாம். ஆனால் இப்படி புழுதி வாரி தூற்றி பேசுவது முதலமைச்சராக இருந்தவருக்கு அழகல்ல. பிறகு உங்கள் இயக்கத்தை பற்றி, ஜெயலலிதாவை பற்றி இதையெல்லாம் அவர்கள் பேச ஆரம்பித்தால் நீங்கள் என்ன ஆவீர்கள்? இனிமேலாவது இப்படி பேசுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள்.